அமெரிக்காவின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ள அலாஸ்காவின் உட்கியாவிக் நகர மக்கள் இந்த ஆண்டின் இறுதி சூரிய அஸ்தமனத்தை நேற்றைய தினம் அவதானித்துள்ளனர். மேலும் நேற்றைய இறுதி சூரிய அஸ்தமனத்தை தொடர்ந்து 64 நாட்களுக்கு அடிவானத்திற்கு மேல் சூரியன் உதிக்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உட்கியாவிக்கில் கிட்டத்தட்ட 5000 பேர் நேற்றைய தினம் இறுதியாக சூரிய உதயத்தை அவதானித்தனர். அமெரிக்காவின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ள அலாஸ்காவின் உட்கியாவிக் நகரம் வடதுருவத்தையொட்டி அமைந்துள்ள பகுதியாகும். இங்கு ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் 18ஆம் திகதியன்று சூரியன் மறையும். மீண்டும் அடுத்த ஜனவரி மாதத்தின் 3வது அல்லது 4வது வாரத்தில்தான் சூரியன் உதயமாகும். அதுவரையில் 2 மாதங்கள் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் முழுமையாக இருளிலேயே வசிக்க வேண்டும். பூமி சூரியனை நோக்கி 23 பாகை சாய்வாக இருப்பதன் காரணமாக வடதுருவத்திலுள்ள சில பகுதிகளில் முழு இரவு அல்லது முழு பகல் ஏற்படுவதுண்டு. இவ்வாறு முழுமையாக 2 மாதங்கள் இருளாக இருக்கும் நிகழ்வை polarnights அல்லது துருவ இரவு என்று அழைக்கிறார்கள்.